இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? நீங்க பார்த்துருப்பீங்க தமிழ்ல சைபோக் அப்படின்னு பார்த்துருப்போம். பலருக்கு இந்த சைபோக்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன சைபோக்னா என்ன முதல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மனிதனும் இயந்திரமும் இணையக்கூடியது. அதுதான் ரோபோட்னு ஒன்று இருக்குது. அதான் ரோபோட் சொல்றோமே. ரோபோட் முழுக்க முழுக்க இயந்திர மனுஷன். இதுக்கு அடுத்த ஒரு லெவல் இருக்குது. அதாவது ரோபோட்டுக்கு இன்னொரு லெவல் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா பயோனிக் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, செயற்கை மனுஷன். இது இயந்திர மனுஷன், அது செயற்கை மனுஷன். இந்த பயோனிக் மேன்லேயே ஒரு அட்வான்ஸ்ட் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், AI அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாத்தையும் தாண்டி இதுக்கு அப்புறம் இன்னொரு மெத்தட் தான் இந்த சைபோக். இந்த சைபோக் மெத்தட்னா என்ன? நிறைய ஆங்கில திரைப்படங்கள்ல நீங்க ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே பார்த்திருப்பீங்க. 1980கள்லயே இந்த மாதிரி காரியங்கள்லாம் வர தொடங்குச்சு. 84கள்ல இப்படிப்பட்ட சைபோக் திரைப்படங்கள் வந்தது. சைபோக் திரைப்படங்கள் என்னன்னா, பாதி மனுஷன் பாதி இயந்திரம். அது இயந்திரமாகவும் இருக்கும், மனுஷனாகவும் இருக்கும். அதாவது வெட்டினா ரத்தம் வரும், ஆனா உள்ள மிஷின் இருக்கும். இந்த மாதிரி காரியங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சைபோட் சைஃபை மூவில இந்த மாதிரிலாம் வரும். சரி, நீங்க இந்த சைபோகை பத்தி எதுக்காக நம்ம பார்க்கறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, லண்டனை பேஸ் பண்ண இருக்கக்கூடியதான ரெண்டு பேர், அதாவது ஒருத்தர் போட்டோகிராஃபர், இன்னொருத்தர் வந்து டைரக்டர் ரைட்டர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷுவல் மூவி, அதாவது போட்டோகிராஃப் மூவி வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போட்டோகிராஃபே ஒரு புக்கு மாதிரி, அதுல ஒரு கதை, அதுல ஒரு எல்லாமே இருக்கும், அது ஒரு விஷயத்தை சொல்லும். அப்படி ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. அதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டிரான்ஸ் ஹியூமனிசம் அப்படின்னு அதோடைய பேர். டிரான்ஸ் ஹியூமனிசம்னா என்ன அப்படின்னு கேட்டா, இது ஒரு 3 நிலைகளை கொண்டது. முதலாவதாக டெஸ்டிங் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்டிங் கிரவுண்ட்னா என்ன? நம்ம பார்க்கக்கூடியதான மிக முக்கியமான இந்த கைக்கு ஒரு பக்கம் கையை வந்து இயந்திரமா வைக்கிறது, இதுல வந்து பயோனிக்லி கூட இருக்கு, அந்த பக்கம் ஒரே ஒரு பக்கம் மட்டும் ஆர்டிபிஷியலா வைக்கிறது, இதெல்லாம் உள்ள பிளேட் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி அது ஒன்று வரும். இதுக்கு அடுத்த லெவல் ஒன்று இருக்கு, பேஷண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. பேஷண்ட் ஜீரோனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது பாதி மனுஷனும் பாதி இயந்திரமாக. இது உள்ள வந்துட்டு இயந்திர மனுஷனும் இருப்பான், நம்மளுடைய இதோட கூட சேர்ந்து இணைந்து அது செயல்படும். இப்போ நீங்க இந்த போட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ரூஃப்ல நீங்க பாக்குறீங்க, இதுக்கு பேரு பேஷண்ட் ஜீரோ. இப்போ நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா டிரான்ஸ் ஹியூமனிசம். இதுதான் அதை விட மிக முக்கியமானது. இந்த டிரான்ஸ் ஹியூமனிசம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பு உள்ளுக்குள்ள மிஷினை பொருத்தி, அதாவது நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, மேல மிஷின் கிடையாது, நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் ஸ்கின்னு மட்டும் தோல் மட்டும் கிடையாது, நம்ம உடம்புலேயே சில மிஷின்ஸை பொருத்தி சாவாமை கொண்டு வர்றது, அதாவது ரொம்ப நீடித்த நாட்களை வாழ வைப்பது. அல்ல இல்லைன்னா என்றால் சாவாமை, இம்மார்டாலிட்டி. அவங்க இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இம்மார்டாலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. சாவாமை கொண்டு வர்றது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நமக்குள்ள வச்சு, இப்போ நீங்க பைபாஸ் சர்ஜரி பண்றாங்க. சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஹார்ட் எல்லாம் வைப்பாங்க. இந்த ஹார்ட் எல்லாம் வைக்கும் போது ஆர்டிஃபிஷியல் ஹார்ட் அதெல்லாம் வைப்பாங்க. அதை வைக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா அது குறிப்பிட்ட அளவில் எக்ஸ்பைரி ஆயிரும். என்ன ஆனாலும் மனுஷனுக்கு ஒரு 70, பலத்தின் மிகுதினால் 80, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க அல்லது கொஞ்சம் வயதானவங்கலாம் பார்த்தீங்கன்னா 100, 110 வரைக்கும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய காலம், அவ்வளோதான். ஆனால் இது என்ன சொல்லுதுன்னா உங்க லைஃப் ஸ்பேனை எக்ஸ்பேண்ட் பண்ணும். எக்ஸ்பேண்ட் பண்ணது மாத்திரமல்ல, இம்மார்டலிட்டி, சாவாமையை வைத்துக் கொள்ளும். இப்போ இருக்க நிலைமையில அவங்க என்ன சொல்றாங்க, 20 வயசுல இருந்து 500 வருஷத்துக்கு வரைக்கும் வாழ வைக்க முடியும். இந்த ப்ரூஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஹியூமன் வழியாக 20 வருஷத்துல இருந்து 500 வருஷம் வரைக்கும் ஒரு மனுஷனை நம்ம வாழ வைக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் இப்ப ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1900ல இருந்தே இதற்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வந்தது. இப்போ அதற்கான ஒரு வெளிப்பாடு கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான ஒரு காரியத்தை அவங்க சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா 500 வருஷம் வரைக்கும் நம்ம வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதுல நாம எங்க வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த சாவாமை, அதாவது மனுஷன் இந்த சரீரத்தோடு கூட பூமியிலே என்றென்றைக்கும் உயிரோடு கூடி இருக்குதல் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நேத்தோடைய கான்செப்ட் கிடையாது. இந்த கான்செப்ட் எங்க உருவாக்கப்பட்டது? ஏதேன்ல பிசாசால உருவாக்கப்பட்டது. அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, இந்த பழத்தை நீ சாப்பிட்ட பிறகு இந்த சரீரம் கண்டிப்பாக மரணத்தை சந்திக்கும், சந்தித்தே ஆகணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படி சந்திக்கக்கூடியதான இந்த சரீரத்தை வந்து பிசாசு சொல்ற ஒரு வார்த்தை, நீ சாக மாட்ட, நீங்கள் புசிக்கும் நாளிலே சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாகர கான்செப்ட். அப்ப இயேசு வந்து சாவுன்னு சொல்றோமா? இல்ல, இந்த பாவ சரீரம், இந்த மண்ணான பாவ சரீரம், அந்த பாவத்தை செய்த பிறகு, பழத்தை சாப்பிட்ட பிறகு மரணத்தை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒருவேளை இந்த நம்ம ரொம்ப பரிசுத்தமா வாழ்றோம், வசனத்தின்படி வாழ்றோம், பர்ஃபெக்டா வாழ்றோம் அப்படின்லாம் சொல்றவங்களா இருந்தாலும் கூட, ஏனோக்கும் எலியாவையும் சொல்றேன், அப்படி பர்ஃபெக்ட் தேவனுடைய சித்தத்தை 100% செய்றவங்களா இருந்தா கூட இந்த பூமியில என்றென்றைக்கும் நீங்கள் உயிரோடு கூட இருக்க முடியாது. ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்மளை மறுரூபமாக்கி கொண்டு போயிடுறார். சோ இந்த சரீரத்துக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு, சரீர மரணம் உண்டு. இயேசு கிறிஸ்து சொன்ன சாவாமை என்ன? அவர் வந்து என்னை விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், மரித்தாலும் பிழைப்பான், இதெல்லாம் எதை பத்தி பேசுறாரு? அவர் பேசுற சாவாமை வந்து ஆத்மாவை குறித்து. இந்த ஆத்மா பாதாளத்துக்கு போய் அங்க நரகத்துக்கு மரண இருளின் பள்ளத்தாக்குல இறங்குதா, இல்ல ஜீவனுள்ள ஒரு தேசத்துக்கு போய் அங்க நித்தியமா வாழ போதா? இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் தான் இயேசு பேசுறார். இப்ப இன்னைக்கு என்ன செய்யறாங்க? கடைசி காலத்துல இந்த உபதேசம் எல்லா காலகட்டத்திலும் வந்துகிட்டே இருக்குது. அதாவது நீங்க சாக மாட்டீங்க, சாக மாட்டீங்க, முக்தி நிலையை அடைவீங்க அப்படின்னு சொல்லி எல்லா மார்க்கத்திலும் உலகத்தில் உள்ள எல்லா விதமான காரியங்களும், அதாவது ஒரு பிசாசு தானே எல்லார் மூலமாக இந்த ஒரு காரியத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். உனக்கு மரணம் இல்லை, மரணம் இல்லை. ஒரு காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பழத்தை சாப்பிட்டா உனக்கு மரணமே இருக்காது அப்படின்லாம் நிறைய காரியங்கள், கட்டுக்கதைகள் நம்ம கேட்டுக்கிட்டே வந்தோம். இந்த மாதிரி காரியங்கள் கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் வந்தது. அதாவது 1960களில் மேலை நாடுகளில் இப்படிப்பட்டவங்க வந்தாங்க, இந்தியாவுக்குள்ளேயும் இப்படிப்பட்டவங்க எழும்பினாங்க, கடைசி காலத்திலும் இப்படிப்பட்டவங்க எழும்பி இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, சாவாமை, மரணமே கிடையாது, நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் சாகவே மாட்டீங்க, என்றென்றைக்கும் உயிரோடு கூட இருக்க போறோம். இந்த மாதிரி பேசுன எல்லாருமே செத்து போயிட்டாங்க. அப்படி பேசின எல்லாருமே இறந்துட்டாங்க, இந்த சரீர மரணத்தை அடைஞ்சிட்டாங்க. இந்த சரீர மரணம் என்பது தேவன் நியமித்தது. இன்னும் நான் ஒரு படி மேல போய் சொல்றேன். வருகைக்கு பின்னாடி 1000 வருஷ அரசாட்சியிலும் மரணம் இருக்கிறது. 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான்னு வசனத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த 1000 வருஷ அரசாட்சிக்கு பிறகுதான் நித்தியம் வருது, எட்டர்னல். அந்த எட்டர்னல் வரும்போது நமக்கு சாவாமை வருது. அதுவும் இந்த மாம்சத்துக்கு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த மாம்சத்துக்கு கிடையாது. பரலோக ராஜ்யத்தை மாம்சமும் ரத்தமும் சுதந்தரிப்பது இல்லை. அதனால இந்த சாவாமை என்கிற உபதேசம் அந்த ஏதேன் உள்ள தோட்டத்துல பிசாசினால் உருவாக்கப்பட்ட உபதேசம். அந்த உபதேசம் இன்னைய வரைக்கும் வருது. அந்த சாவாமையை கொண்டு வர்றதுக்கு இந்த உபதேச வழியாக போதிக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்கும்போது, டெக்னாலஜி வழியாக நீங்க சாக மாட்டீங்கன்னு உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து உங்களை 500 வயசு வரைக்கும் வாழ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த டெக்னாலஜி, டிரான்ஸ்ஹியூமனிசம். இந்த டிரான்ஸ்ஹியூமனிசம் இப்போ பரவலாக ஐரோப்பா, ரஷ்யா வரைக்கும் இவர்களால் கொண்டு போகப்பட்டு மனிதர்களுக்குள்ள இது விதை விதைக்கப்படுகிறது. அதாவது நம்ம சாகாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இதற்கான டெஸ்ட் எல்லாம் செய்யறாங்க. நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சாவாமை என்பது நிச்சயமாக ஒரு பாசிபிலிட்டி கிடையாது. அப்படியே அவர்கள் என்ன முயற்சி செய்தாலும் கூட நிச்சயமா இந்த சரீரத்துக்கு ஒரு மரணம் உண்டு. நம்மளை பிறக்க வைத்த ஆண்டவர், ஜனனத்தை கொடுத்தவர், மரணத்தையும் நியமித்து தான் பிறக்கிறார். ஒரு குழந்தை பிறக்கும் போதே மரணமும் நியமிக்கப்படுகிறது, ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது மரணமோ எடுத்துக்கொள்ளப்படுதலோ ஏதோ ஒன்று சம்பவிக்கும். அதனால கர்த்தர் கொண்டு வந்த கர்த்தர் கொண்டு போவதற்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த மாதிரி உபதேசங்கள்லையும் இந்த மாதிரி டெக்னாலஜிகள்லையும் நம்பாதீங்க. இந்த மாதிரி உபதேசம் கொடுக்கிறவங்களையும் நம்பாதீங்க. கர்த்தர் நம்மை எடுத்துக்கொண்டு போகிற காலம் உண்டு. நாம் மரணத்தை காணாதபடிக்கு மறுரூபமாகிறது உண்டு, அது நிச்சயம் உண்டு. ஆனா என்றென்றைக்கும் இந்த பூமியில உயிரோடு கூட இருப்போம் அப்படிங்கிற டெக்னாலஜியும் பொய், உபதேசமும் பொய். அதை உங்களுக்கு சொல்றதுக்கு தான் இந்த டுடே ஸ்பெஷல்.